ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வச்சு லட்டு செஞ்சுருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு டெசிகேட்டட் கோகனட் வந்து ரெடி பண்ணிக்கணும். இது வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஒன்றரை கப் வந்து டெசிகேட்டட் கோகனட் எடுத்து கடாயில் லைட்டாக சூடு பண்ணிக்கணும். சிம் ஃப்ளேம்லேயே கிளறி விடணும். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து முக்கால் டம்ளர் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நிறைய வந்து ஒரே டைமில் வந்து சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடணும். தேங்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பால் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தேங்காய் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வருமில்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஊற்றி கிளறிக்கணும். இப்போ ஒயிட் சுகர் வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். பவுட்ரு பண்ணும்போது ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்தி பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் வந்து உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வந்து தேங்காயில் வந்து இனிப்பு இருக்கும், அதனால் வந்து ஒயிட் சுகர் வந்து பார்த்து அளவாக சேர்த்திக்கோங்க. ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் வந்து நம்ம சாப்பிட முடியாது. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை உடனே வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனது எப்பவும் போல் நம்ம லட்டு பிடிப்போம்ல அந்த மாதிரி வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து பால் அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா கொல கொலன்னு இருந்தாலும் லட்டு பிடிக்க முடியாது. அதே மாதிரி பால் பற்றாமல் இருந்து உதிரி உதிரியாக இருந்தாலும் வந்து லட்டு பிடிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்து பால் வந்து அளவாக சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை சேர்த்திட்டு இந்த மாதிரி தனியாக வந்து கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் வந்து எடுத்து வச்சுருக்கணும். அதில் வந்து லைட்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சோம்னா சூப்பரான தேங்காய் லட்டு ரெடி ஆயிரும். ஈவினிங் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இந்த லட்டு செய்ய ரொம்பலாம் டைம் எடுக்காது. பத்தே நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். தேங்காயில் செஞ்சு சாப்பிட்றனால கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும்.